தீர்த்தத்துலேருந்து கொஞ்ச தூரம் தள்ளி கருட தீர்த்தம்னு இருக்குது. அதுக்கு மேலே கருடருடைய கோவில் இருக்குது. உத்தர நாராயண வாவி தீர்த்தம், நூபுர கங்கையில் அந்த நீர் வந்து இரும்பு சத்தும் தாமரை சத்தும் அதிக. ஸ்ரீமத் நாராயண பெருமாள் அணிந்திருந்த சிலம்புல பட்டு கங்கை நீர் பூலோகம் வந்து சேர்ந்ததுனால தான் நூபுர கங்கை. உயிர்களின் மீது உலகப்பற்றுங்கிற மணல் ஒட்டி இருக்குது. அதை போக்குறது கல்வி அறிவு மட்டும் கிடையாது, மெய்யறிவு அப்படிங்கிற இறை நம்பிக்கையும் தேவை. வணக்கம் friends, welcome to my channel. நம்ம இப்போ பழமுதிர்ச்சோலையில் சாமி கும்பிட வந்திருக்கிறோம். இது முருகப்பெருமானின் 6ஆம் படை வீடு. மதுரையிலேருந்து 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த அற்புதமான சோலை மலைங்கிற ஒரு மலைக்கு மேலே இந்த முருகப்பெருமானுடைய திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. 1000 அருவிகள் கொண்ட அற்புதமான மலை அப்படின்னு இந்த சோலை மலைக்கு பேர் உண்டு. ஒரு காலத்தில் இங்கே அவ்வளோ அருவிகள் வந்து உருவாகி ஓடி வந்திருக்குது. இப்போ நிறைய அருவிகள் காணாமல் போயிருச்சான். இந்த பழமுதிர்ச்சோலையுடைய அடிவாரத்தில் தான் இந்த மலையுடைய காவல் தெய்வமான 18ஆம் படி கருப்பசாமி கோவில் இருக்குது. அதுக்கு பின்னாடி அழகர் கோவில் இருக்குது. இப்போ நம்ம அந்த என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். அழகர் கோவிலில் இருந்து இந்த மாதிரி பஸ்ஸஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. 10 ருபீஸ் கொடுத்தோம்னா அவங்க பழமுதிர்ச்சோலையில் கொண்டு நம்மளை ட்ராப் பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகக்கூடிய அந்த ஆர்ச்சுக்குள்ளே என்ட்ராகி போயிட்டுருக்கிறோம். இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த பழமுதிர்ச்சோலையும் இல்லை அழகர் கோவிலோ போகிறதுக்கு முன்னாடி இதே மலையில் பழமுதிர்ச்சோலையிலேருந்து கொஞ்சம் தூரம் ஹைட்டில் இருக்கக்கூடிய ராக்காயி அம்மனுடைய திருக்கோயிலுக்கு போயிட்டு அங்கே நூபுர கங்கையில் போய் புனித நீராடிட்டு இல்லை கை கால் முகமாவது கழுவிட்டு அங்கே அம்பாளை சேவிச்சுட்டு அதுக்கு பிறகு பழமுதிர்ச்சோலையும் அழகர் கோயிலையும் வந்து சாமி தரிசனம் பண்ணணும். எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த பிறகும் நம்ம வந்து கை கால் முகம் கழுவவோ குளிக்கவோ கூடாது அப்படிங்கிற நம்ம நம்பிக்கைகளின் அடிப்படையில் நம்ம இப்போ ராக்காயி கோவிலை நோக்கி போயிட்டுருக்கிறோம். இந்த மலை அடிவாரத்தில் மலையின் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய 18ஆம் படி கருப்பண்ண சுவாமியுடைய சகோதரி தான் இந்த ராக்காயி அம்மாள் அப்படிங்கிறது நம்ம புராணம். இப்போ நம்ம போயிட்டுருக்க சோலை மலை நிறைய மூலிகைகள் கலந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு மலை. அதனால் இங்கே வந்து இந்த ஆர்ச்சிலேருந்து நிறைய பேர் நடைப்பயணமாக காட்டு வழியாக உள்ளோடி போயிடுவாங்க. அது வந்து ரொம்பவே ஹெல்த்து வைஸ் நல்லாயிருக்கும். இப்போ இங்கே வந்து முக்கியமான 5 தீர்த்தங்கள் இந்த மலையில் உருவாகி இருக்குது. நம்ம போகிற வழியிலே லெஃப்டில் ஒரு கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா அனுமன் தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்குது. அதுக்கு மேலே அனுமருடைய கோவில் இருக்குது. அனுமர் தீர்த்தத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி கருட தீர்த்தம்னு இருக்குது. அதுக்கு மேலே கருடருடைய கோவில் இருக்குது. அப்புறம் பார்த்தாலே பாவம் போக்கும் பெரிய அருவி தீர்த்தம், அழகர் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உத்தர நாராயண வாவி தீர்த்தம். அப்படி இந்த மலையில் 5 தீர்த்தங்கள் இப்போ புழக்கத்தில் இருக்குது.
இப்போ நம்ம போயிட்டுருக்க ராக்காயம்மன் கோவிலில் நூபுர கங்கையில் அந்த நீர் வந்து இரும்பு சத்தும் தாமரை சத்தும் அதிகமாக இருக்கிறதா ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பட் இப்போ வர அது எங்கிருந்து உருவாகி ஓடி இந்த இடத்துல வருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல. இறைவனோட மிக பெரும் கொடைகளில் இந்த தீர்த்தங்களும் ஒன்று. இந்த ரூட்டில் நிறைய குரங்குகள் அங்கங்கே இருக்கும். நம்ம வெஹிக்கிளில் போனாலும் ரொம்ப பார்த்து போகிற மாதிரி இருக்குது. ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலையில் நம்ம போகிற இந்த ரூட்டில் ஃபஸ்ட்டு அவ்வைக்கு கனி கொடுத்த அந்த நாவல் பழ மரம் வரும். அது கீழே ஒரு பிள்ளையார் இருக்கும். நம்ம அங்கே சேவிச்சுட்டு அதுக்கு பிறகு சுவாமியை கும்பிடுற மாதிரி இருக்கும். ராக்காயம்மனை கும்பிட்டு நம்ம அங்கே வரப்போகிறோம். இப்போ நம்ம பழமுதிர்ச்சோலை கார் பார்க்கிங் வந்துட்டோம். இதுலேருந்து நடக்கிற தூரம் தான் ராக்காயம்மன் கோவில். இப்போ நம்ம போயிட்டுருக்கிற ராக்காயம்மன் கோவிலில் உள்ள நூபுரகங்கைக்கு புராண கதை ஒன்று உண்டு. ஸ்ரீமத் நாராயணனுடைய ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம். அந்த அவதாரத்தின் போது மூ உலகையும் தன்னுடைய திருவடிகளால் அளக்கிறாரு. பிரம்மலோகத்துக்கு எம்பெருமானுடைய திருவடி போகும் பொழுது அங்கிருந்த பிரம்மதேவர் ஸ்வர்ண கலசத்தில் இருந்த கங்கை நீரால் எம்பெருமானுடைய திருவடிக்கு அபிஷேகம் செய்கிறாரு. அந்த கங்கை நீர் எம்பெருமான் அணிந்திருந்த சிலம்புல பட்டு பூலோகத்துக்கு வருது. ஸ்ரீமத் நாராயண பெருமாள் அணிந்திருந்த சிலம்புல பட்டு கங்கை நீர் பூலோகம் வந்து சேர்ந்ததுனால தான் நூபுர கங்கை அப்படின்னு இந்த தீர்த்தத்துக்கு பேர் வந்திருக்கு. அப்படி ஸ்ரீமத் நாராயண பெருமாளுடைய பேர் அருளால் பிரம்மலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்த இந்த கங்கை தீர்த்தம் நூபுர கங்கையா இன்றைக்கும் வற்றாத ஒரு புனித தீர்த்தமாக நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ ராக்காய் அம்மன் குடிக்கொண்டிருக்கக்கூடிய மலை உச்சிக்கு நம்ம வந்துட்டோம். இங்கிருந்து சின்ன சின்ன படிகளாக இருக்கக்கூடிய இந்த 108 படிகள் மேலே ஏறி அந்த தீர்த்தத்தில் புனித நீராடிட்டு அம்பாளை தரிசிக்க இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். 1000 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டது இந்த திருக்கோவில். இந்த நூபுர கங்கை 2000 வருடங்களுக்கு முன்பு பழமையானது. வேடுவர்களின் குல தெய்வம் தான் இந்த ராக்காய் அம்மாள். அழகான இயற்கை எழில் சூழ்ந்த மருத்துவ குணம் நிறைந்த மூலிகைகள் வளரக்கூடிய இந்த மலை உச்சியில் குடிக்கொண்டிருக்கிற ராக்காய் அம்மாள் பார்க்க வருஷம் ஃபுல்லாக கூட்டம் இருக்கும். ஏறுறதுக்கு ஒரு வழியும் இறங்குறதுக்கு ஒரு வழியும் போட்டிருக்கிறாங்க. எல்லாரும் ஏறக்கூடிய மாதிரி வாக்கா சின்ன சின்ன படிகள் தான். கையில் சைடில் பிடிக்கிறதுக்கு கம்பிகள் இருக்குது. கோவிலுக்கு மேலேயே தீர்த்தத்தை வாங்கிட்டு போகிறதுக்கான அந்த பாட்டில்ஸு கேன்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க. கடைகள் இருக்குது. இந்த தீர்த்தத்தில் நீராடுறதுக்கு ஸ்பெஷல் டிக்கெட்டும் இருக்குது. பர் பர்சன் 15 ரூபா. என்ட்ரன்ஸ்லேயே நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு ரெண்டு பக்கம் பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் ஃப்ரீ, இன்னொரு பக்கம் வந்து 15 ரூபாய்க்குள்ள டிக்கெட்டு. அது நாங்கள் மதிய நேரம் போனதுனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. பழமுதிர்ச்சோலையும் ராக்காயம்மன் கோவிலும் மத்தியான நட அடப்பு கிடையாது. இப்போ நம்ம 15 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். கோமுகி வழியாக பாஞ்சு இந்த நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேர் மாதவி மண்டபம். இந்த இடத்துல தான் ஒரு டியூப் மாதிரி வச்சுருக்குறாங்க. அதில் நம்மளை வந்து அந்த புனித நீரை நம்ம மேலே ஊற்றுறாங்க.
இங்கே மூலவராக இருக்கிற அம்பாளுக்கு கால் பாதங்களுக்கு அடியோடி தான் இந்த புனித நீர் வந்து தெற்கு நோக்கி வருது இந்த தீர்த்தம். அதனால் இந்த தீர்த்தத்துக்கு சிலம்பாறுன்னு பேர். ஆற்று நீர் போல் சுவையோடு இருக்கிறதுனால தேனாறுன்னு இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு. அங்கே புனித நீராடிட்டு சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ நம்ம பழமுதிர்ச்சோலைக்கு வந்துட்டோம். பழங்கள் உதிக்கப்பெற்ற சோலை, அதனால் பழமுதிர்ச்சோலை அப்படின்னும், திருமுருகாற்றுப்படையில் பழம் முற்றிய சோலை, அதனால் பழமுதிர்ச்சோலைன்னு இந்த திருத்தலத்துக்கு பேர் வந்திருக்கு. இங்குள்ள மூலவர் வந்து வெற்றிவேல் முருகன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. முருகன் சிறுவனாய் வந்து ஔவையாரை சோதித்த இடம் இந்த பழமுதிர்ச்சோலை. தனது திருவிளையாடலை நடத்தின நாவல் பழ மரத்தை முதல்ல போய் சேவிச்சுட்டு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பிள்ளையாரை சேவிச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த கோவிலுக்கு வருவோம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். புகழின் உச்சிக்கு போன ஔவையாருக்கு சிறிது அகங்காரம் ஏற்பட்டது. அதை அடக்க நினைத்த முருகப்பெருமான் சிறுவன் வடிவில் வந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டு ஔவையாரினுடைய ஞானக்கண்ணை திறந்த இடம் இந்த பழமுதிர்ச்சோலை. உயிர்களின் மீது உலகப்பற்றுங்கிற மணல் ஒட்டி இருக்குது. அதை போக்குறது கல்வி அறிவு மட்டும் கிடையாது, மெய்யறிவு அப்படிங்கிற இறை நம்பிக்கையும் தேவை அப்படிங்கிறத மனிதர்களுக்கு உணர்த்துவதற்காக இறைவனால் நடத்தப்பட்ட நாடகம் அது. நான் என்பது அழிந்தால் இறைவனை எளிதில் அடையலாம் அப்படிங்கிறதோட சாராம்சம் தான் இந்த திருவிளையாடல். நம்ம இப்போ காரை பார்க் பண்ணிட்டு அந்த நாவல் மரத்தடிக்கிட்ட போய்கிட்டு இருக்கிறோம். அந்த நாவல் மரத்து முன்னாடி இந்த திருவிளையாடற் புராணம் எழுதப்பட்டு இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே பிள்ளையார் இருக்குது. அங்கே சேவிச்சுட்டு அந்த மரத்தையும் சேவிச்சுட்டு இப்போ நம்ம திருக்கோயிலுக்கு திருப்பி வந்துக்கிட்டு இருக்கிறோம். அறுபடை வீடுகளில் தம்பதி சமேதரமாக நம்மளுக்கு காட்சி தரக்கூடிய ஒரே திருத்தலம் இந்த பழமுதிர்ச்சோலை. இங்கே வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும். தேனும் தினைமாவும் கலந்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைப்பாங்க. ஆறு படை வீடுகளில் தம்பதி சமேதரமாக காட்சி தரக்கூடிய இத்திருத்தலத்துக்கு நம்ம போயிட்டு வரும் பொழுது நம்மளுடைய அத்தனை குறைகளையும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது உண்மை. இந்த சோலைமலையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சன்னிதானத்துக்குள்ளே இப்போ நம்ம என்ட்ரு ஆயிட்டோம். இங்கே ஸ்பெஷல் தரிசனம் வந்து 100 ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க பர் பர்சனுக்கு. இங்கே கந்த சஷ்டி திருவிழான் போது சூரசம்ஹாரத்துக்கு பிறகு ஔவையார் முருகப்பெருமான்றிருந்து கனியை வாங்கின அந்த நிகழ்வு நடத்தப்படும். ரொம்ப விசேஷமாக இந்த திருக்கோயிலில் நடத்தப்படுது. அருமையான ஒரு அற்புதமான சுவாமி தரிசனம் எங்களுக்கு இங்கே கிடைச்சிது. இங்கே சுவாமி தரிசனம் முடித்த பிறகு நாங்கள் கள்ளழகரை சேவிக்க போயிட்டோம். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.